சுனில் தங்கம், ஸ்டூல் எடுத்துருவாடி. மறுபடியும் எல்லாரும் ஃபஸ்ட்லேருந்து லைக் போடுங்க.
இங்கேயா?
ம். முதல்ல நான் அறிமுகமானேன்.
இதுக்கு மேலே தள்ளாத.
ஆ.
எடுத்துதான்.
நான் பார்த்துக்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போட்டிங்களா? ஃபஸ்ட் லைக்கா? ஃபஸ்ட் லைக் நீங்கள் தானா? முத்துசாமி உண்மையாகவே நீங்கள் தானா? நீங்கள் தான் நினைக்கிறேன். முதல் லைக் போட்டாச்சு. தங்கப்புள்ள லைக் டன், thank you. முதல் லைக் போட்டாச்சு. தேவதை தண்ணி. ஹாய் தங்கங்களே, ஹாய். என்ன அழகு. Thank you thank you thank you. என்ன அழகு, எத்தனை அழகு. கோ Nandakumar like done Revathi. Thank you Siva, thank you thank you thank you. நன்றி சிவா.
இங்கே வச்சிடுறியா? வேணும்னா எடுக்கும்போது பிடிச்சிக்கோ.
ம். Thank you Siva. உங்கள் வீடியோ ரொம்ப அழகுங்க. அப்படியா? Thank you Raj, thank you Raj. அரை மணி நேரத்துக்கு என்னால் லைவில் உட்கார முடியுமான்னு தெரில. அதுலையாவது 20 பேர் இருந்தாங்க, அதில் 5 பேர் தான் இருக்காங்க. அச்சோ முருகா, இவங்களை வேற நம்பி லைவ்ல வந்திருக்கேன். இப்போ தூக்கம் கண்ணை கட்டுது. அப்படித்தானே? அப்படியே. கீர்த்தனா தங்கம், அம்மாவுக்கு டீ வச்சு கொடுங்க. இல்லை, நான் பால் வாங்கக்கூடாது சொல்லிட்டேன். உங்கள் சேரீ கலெக்ஷன் டூ சூப்பர்ப்பா, நல்லா இருக்கா? இன்னொன்று ரெண்டாவது என்ன விஷயம்னா, நான் எடுக்கிற சேரீ அனைத்துமே மீஷோ சாரீ தான். நான் மீஷோவில் தான் சேரீ எடுப்பேன். ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? விராலிமலை அம்மன், உங்களுக்கு 5வது லைக் போட்டாச்சு. Thank you அண்ணா. நான் வந்து இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என் பவித்ரா தங்கம் தூங்கிட்டாங்க தங்கம். ஆமாம்.
தூக்கம் வருது முத்துசாமி சார், பழனி சார். பவி டீ போட்டு கொடுத்தா நான் கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. பவி டீ போட்டு குடிக்கிறதெல்லாம் நெசமா கண்ணாடி நல்லா இல்லை. Thank you.
ஆனால் கண்ணு தண்ணி வரும்.
எங்களது துணிக்கடையில் இருக்கிறது, எங்களிடமும் எடுக்கலாம். அப்படியா? யாரு?
எங்கே இருக்குன்னு கேளு.
செல்வா வேலு. எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. அக்கா பேக் நாட்டுக்கட்டையா? Thank you.
மாமி, ராகுல் ஞாபகத்துக்கு வா.
எதுக்கு?
சைக்கிள் செயின் டைட் பண்ண. நீங்கள் ஃப்ரெண்டு இருக்கான்ல, வீட்டு பக்கத்துல ஒரு இது இருக்குதான் மெக்கானிக் கடை, அந்த இடத்துல டைட் பண்ணி தருவாங்களாம்.
எப்போ போவேன்?
நாளைக்கு ஈவினிங்.
அப்போ பார்த்துக்கலாம் போ.
இல்லை,
நாளைக்கு ஈவினிங் பார்த்துக்கலான்னு.
ஈவினிங் அப்படியே ஸ்கூல்லேருந்து அப்படியே போனால் அவன் வீடு பக்கம்தான். அதனால தான் உண்மையாகவே ப்ராமிஸா. அதுக்கு தான் அவன் எட்டு வர சொன்னான். வேணா அவனுக்கு காலையா எதுக்குடா?
மார்னிங் தரேன். நான் தான் தருவேன்.
சரி சரி சரி. வந்துடுச்சா?
ம்
வந்துடுச்சா?
Light on. அம்மாவுக்கு தூக்கம் வருது போல வந்துருச்சு. எனக்கு ஒரு ஷர்ட் எடுத்து கொடுங்க ரேவதி. கண்டிப்பாக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சரிங்களா? மீஷோலையா? மீஷோவில் ரேட் ரொம்ப கம்மி தான் முத்துசாமி. நீங்கள்லாம் போடுற மாதிரி தான் இருக்குது சட்டை. Voice sweet queen, thank you Muthukumar, நன்றி. குட் நைட். ராணிப்பேட்டையில் உள்ளது. ராணிப்பேட்டை உங்கள் கடை? Okay okay okay. Rajan lips சூப்பர்மா, thank you. Enjoy your show. Super queen, thank you sir. Pavithra tea போட்டு தர வாய்ப்பு இல்லை சார். மாமா கிட்ட நல்லா அடி வாங்குறீங்க போல, கோவம். ஏ நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியுது, நீ கொஞ்சம் போ. நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர். குட் நைட். 7வது லைக்கு. ஆல் எக்ஸ்பிரன் சூப்பர். கோவம் சிறும் சிரிப்பு லிப்ஸு சூப்பர் அக்கா. அப்படின்னா உங்கள் கண்ணு நல்லா இல்லை. அப்போ கண்ணையும் கழட்டிடுங்க. கண்ணாடி மட்டும் வேகமாக கழட்டினீங்க.
ஓ, அவங்க சொன்னாங்கன்னு ஏன் கழட்டணும்னு கேட்குறீங்களா? அது ஒரு அவங்களுக்கு மன திருப்தி. நான் good night, good night. Hi அக்கா. எனக்கு தூக்கம் வந்துச்சு. நெக்ஸ்ட் மந்த்து என்கேஜ்மெண்ட் எனக்கு அம்மா. இந்த பையன் நேற்று வரைக்கும் பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னுச்சு. நெக்ஸ்ட் மந்த்து என்கேஜ்மெண்ட்டா. நேற்று வரைக்கும் பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கல, இன்னைக்கு. Welcome you Ramakrishnan, welcome to Thangamagal channel. நீங்கள் எங்கே எடுத்து கொடுப்பீங்க? எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் மீஷோவில் தான் எடுப்பேன். Light off. Hi அக்கா. திருப்பூரில் எனக்கு ஒரு பழைய தோழி இருந்தாங்க. யார் யார் யார்? உங்கள் பேர் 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 பேர்? குட் you. Subbu காணவில்லை ரேவத்தங்கம், என்னாச்சுன்னு தெரில. சாரி சுப்பு, லைக் வாங்க சுப்பு. ஹாய். பரவாயில்லம்மா, தூக்கம் வந்தால் தூங்குங்க, நாளைக்கு பார்க்கலாம். அப்படி சொல்கிறீங்களா சார்? மாமா அம்மா, நான் மேரேஜ் பண்ண போகிறேன் அம்மா. அப்படியா? Super super super. செல்வண்ணா ஹாய், வணக்கம் வணக்கம். சரிப்பா, யாரும் என்னை தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் இப்போ வந்து லைவ் முடிச்சுக்கிறேன், என்னால் முடியல, தூக்கம் வருது. மூர்த்தி சார், உங்கள் நம்பர் வேண்டும் எனக்கு. எதுக்கு? ஆர்மியில் இருக்கிறவர் உங்கள்கிட்ட ஃபோன் பேசுவாராக்கு. கலியமூர்த்தி டாட்டா. அன்னைக்கு அப்படி தான் மணிகண்டன் சார் கிட்ட நம்பர் வாங்கினல, அது வாங்கி எழுதி வச்சா அந்த நம்பர் எங்கே போட்டனே தெரியல. அந்த பையன் குழந்தை பையன் ஒருத்தருக்கெல்லாம் சார்ஜர் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டான். அவர் நம்பர் எடுக்கவே இல்லை. அந்த இதை தூக்கி எறிஞ்சிட்டான். குமார் நகரில் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யார் யாருன்னு சொல்லுங்கள். போய் தூங்குங்க ரேவத்தங்கம். அவங்க பெயர் காஜல், பெருமாநல்லூர் பக்கத்தில் வீடு. அப்படியா? Okay, do try go and sleep please. Good night செல்வண்ணா. Hi Revathi Senthilkumar hi, வாங்க வணக்கம், இரவு வணக்கம்.
தூக்கம் வரும். ஹாய், என்ன பண்ணுறீங்க தாமோதரன்? நான் வந்து லைவ்ல பேசிகிட்ருக்கேன். லைவ்ல பேசிகிட்ருக்கேன். இந்த இருட்டில் உங்கள் முகமும் மிகவும் அழகாக இருக்கிறது. Thank you. Hi Revathi செல்லம், ஹாய். சனிக்கிழமை ஞாபகம் இருக்கிறதா ரேவதி தங்கம்? என்ன நாள்? அதை விடுங்க முச்சாமி, நீங்கள் வேற டென்ஷன் பண்ணாதீங்க, ஞாபகப்படுத்தி விட்டு. ஹாய் தங்கம், சாப்பிட்டாச்சா? நலமா? பாலக்கோடு தாமோதரன், வாங்க வாங்க பாலக்கோடு தாமோதரனா, வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? பௌர்ணமி நிலவு போல் இருக்கிறீர்கள். எனக்கு தூக்கம் வந்துச்சு செந்தில்குமார். என்ன பண்ணுறீங்க டார்லிங்? டார்லிங். சரி ஓகே. அனைவரும் நம்ம லைவுக்கு வந்து என்னை சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நாளைக்கு லைவுக்கு மார்னிங் வரேன். என்னால் இப்போ லைவில் பேச முடியல, தூக்கம் வந்து டயர்டாக இருக்குது. பாய், ரொம்ப நன்றி. என்னம்மா கல்யாண நாள் போல் உங்களுக்கு? அப்படி தான் சார் சொல்கிறாங்க. அந்த அன்றைக்கி தான் கல்யாணம் ஆச்சு. அப்போனா அது கல்யாண நாள் தானே. பாய் ரே தங்கம். உன் முகத்தில் இருப்பது கண்ணாடி, நீ எப்போ வருவே என் முன்னாடி. செம்ம rhyming. Design saree super, thank you. Okay okay, bye bye. Okay sir, Murthy sir, bye. Good night, sweet dreams.
Sorry.
Muthusamy உங்களுக்கும் குட் நைட். அனைத்து வீடியோவுக்கு அனைவரும் வெட்டிங் டே. அதுக்கு எதுக்கு கேள்விக்குறி போட்டு வச்சுருக்கீங்க? வெட்டிங் டே கேள்விக்குறி எதுக்கு?
வெட்டிங் டே வான்னு கேட்குற மாதிரி.
வா, ஆமாம் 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 செந்தில்குமார், ஆமாம் சனிக்கிழமை 18வது கல்யாண நாள். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம். ரேவதி முடிய அட்வான்ஸ் அது என்னென்ன கன்கிராஜுலேஷன் சார், படிச்சுட்டானே. Congratulation, all the best. Super Senthilkumar, thank you. கண்ணாடி சூப்பராக இருக்குமா உங்களுக்கு? தினேஷ்குமார் thank you, நன்றி. சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டுக்கார கூட சேர்ந்து வீடியோ போட்டுற விடுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா ஃபோட்டோ எடுத்தாலோ சும்மா நம்ம நடந்து போகிற மாதிரி வீடியோ எடுத்தால் கூட அது வீடியோ போடலான்றது ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம நின்றுக்கிட்டு பாடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் ஃபஸ்ட்டெலாம் வீடியோ போடும்போதெல்லாம். 100வது கல்யாண நாள். ஆமாம், கிங் 100வது கல்யாண நாள் தான். சனிக்கிழமை அம்மாவுக்கு கல்யாண நாள் எதிர்பார்க்கிறேன். ஓ, 100வது நாள் கல்யாணம், 100வது கல்யாண நாளாவா? நானே அதை எதிர்பார்க்கல சார். ஓகே தங்கங்களா, பாய், குட் நைட். ஆமாங்க ரேவதி, வீடியோ போடுங்க ரேவதி தங்கம். Okay okay, bye, good night, sweet dreams.